வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல நல்லதை கொண்டு வந்து சேர்த்துருன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அதாவது ஜாதகத்தில் சில குறைபாடுகளே இருந்தாலும், உங்களுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து கஷ்டங்கள் வேதனைகளும் இருந்தாலும், இவை அனைத்தையும் கடந்து ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் நல்ல நிலைமையை அடைஞ்சு தான் ஆகணுங்க. அதுக்காக தான் கடவுள் நம்மளை படைச்சிருக்காரு. சரிங்களா? படைத்த கடவுள் பாருங்க, இது கடவுளுடைய திருவிளையாடல்னு கூட சொல்லலாம். படைத்த கடவுள் நமக்கு பல சோதனைகளையும் வேதனைகளையும் பல கஷ்டங்களையும் கொடுத்து, அந்த அனுபவத்தையும் கொடுத்து, அதன் மூலமாக ஒரு மனிதன் தெளிவு பெற்று அவன் வாழ்க்கைக்கான எதிர்காலத்திற்கான நல்லதை அடைகிறான் அப்படின்றது யோசிச்சு பார்த்தாவே பிரமிப்பாக இருக்குது. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான வாழ்க்கையை கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கும் கடவுளுக்கும் நன்றி சொல்லணும். ஏன்னா அரிது அரிது மானிடராய் பிறப்பதே அரிது. அப்போ நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள், வேதனைகள், சோதனைகள் இதையெல்லாம் பார்த்து ஒரு மனிதன் கலங்கி போய் உக்காந்துட்டான் அப்படின்னா இனி அடுத்து வரக்கூடிய நல்லதுக்கு அந்த மனிதன் எப்படி தயாராக முடியும்? ஆகவே இந்த பதிவு கடகராசிக்காரர்களுக்கான இந்த நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக தயவு செஞ்சு இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துருங்கன்னு நான் சொல்ல வரேன். சரிங்களா? இந்த பதிவை இன்று உங்கள் கண்களில் பட வைத்த இந்த பிரபஞ்சத்திற்கு முதல்ல நான் நன்றியை சொல்லிட்டு நான் இந்த பதிவை ஆரம்பிக்கிறேங்க. ஆகவே எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதில் எல்லாமே இன்னைக்கு இடம்பெற்று எல்லா நாடுகளில் உள்ள தமிழ்வாழ் மக்களும் நம்மளுடைய பதிவுக்கு இன்னைக்கு ரொம்ப மரியாதையும் முக்கியத்துவமும் நம்பிக்கையும் கொடுக்குறாங்க அப்படின்னா அதற்கு காரணம் நம்ம மட்டும் கிடையாது, நல்லதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் உள்ள நீங்களும் தான் ஒரு முக்கிய காரணம். ஏன்னா காரணம் இல்லாமல் யாரும் எந்த இடத்துக்கும் போய் நிற்கவும் மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க, அவங்க சொல்கிறத கேட்கவும் மாட்டாங்க, அதை செயல்படுத்தவும் மாட்டாங்க. அப்போ இங்கே நாம் கணிப்புகள் மூலமாக பதிவுகள் மூலமாக சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்கள் ஆழ் மனசில் விதைக்கிற விதை மாதிரி விதையுது. அது நீங்கள் வந்து ஒரு நல்ல அதிர்வலைகளாக உங்ககிட்ட உருவாகுது அப்படின்னாவே அதற்கு காரணம் இந்த பதிவை பார்க்கும் அனைவரும் நல்ல எதிர்காலத்தை அடைய போகிறாங்க அப்படின்ற அந்த உண்மையான விஷயங்கள் தான். ஆகவே நம் பதிவுகள் போலவே நாம் கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு எல்லாருடைய வீடுகளிலுமே போய் இடம்பெற்று விட்டது. அதை தான் நான் ஒவ்வொரு பதிவிலையும் சொன்னேன், ஐயா நீங்கள் தேடிட்டு இருக்கிற நல்லது கண்டிப்பாக உங்கள் லைஃப்குள்ளே வருங்க அப்படின்னு நான் சொன்னேன். அது இந்த சாம்பிராணி வாங்கி நிறைய பேர் இன்னைக்கு ஐயா வாங்கினதுலேருந்து இன்னைக்கு மனதில் நல்ல ஒரு தெளிவு, வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை இன்றைக்கி நான் கண்டறிஞ்சிட்டேன். என் கண்ணு முன்னாடியே இருந்த சில வழிகள் இவ்வளோ நாள் தெரியாமல் இருந்து இன்னைக்கு மன தெளிவுனால ஒரு மனசில் ஏற்பட்ட ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், தன்னம்பிக்கை எல்லாமே சொல்லலாம். ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் உங்ககிட்ட கனெக்ட் ஆகுதுன்னாவே அதில் பலதரப்பட்ட பலன்கள் இருக்குது. நல்லபடியாக தூக்கம் வரும், நிம்மதியான தூக்கம், நல்ல சிந்தனை, நல்ல நல்ல மனிதர்களை தேடி போய் பார்க்கறது, நல்ல நல்ல மனிதர்கள் உங்களை தேடி வர்றதுன்னு பல அற்புதங்கள் நடக்கும். அதனால தான் நான் சக்தி வாய்ந்த மூலிகைகள்லாம் ஒன்றா சேர்த்து காய வச்சு அரைச்சு பேக் பண்ணுறதுக்கு முன்னாடியே பூஜை அறையில் வச்சு நல்ல மந்திரங்களை, சக்தி வாய்ந்த மந்திரங்களை சொல்லி மனசார எடுத்து நம்ம பேக் பண்ணி கொடுக்குறோம். வாங்குறவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்லது நடக்கட்டும். நம் பதிவுகளை எங்கெங்கேயோ இருந்து எல்லா ஊர்ல இருந்தும் எல்லா நாடுகளிலிருந்தும் டைமை ஒதுக்கி நேரத்தை ஒதுக்கி நாம் சொல்கிற வார்த்தைகளை நம்பி பார்க்குறாங்க எல்லா நபர்களும். அவர்களுக்கான நல்ல பலன்கள் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இவ்வளோ டைம் ஒதுக்கி இதுக்காக நம்ம இந்த சாம்பிராணி தயார் பண்ணி இன்னைக்கு கொடுத்துட்ருக்கோம். ஆகவே புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்க ஐயா, இப்போ நம்ம ஐயா நான் அதை ரிவ்யூலாம் காட்டுறேன். கண்டிப்பாக வாங்கினவங்களாம் என்னென்ன சொல்லிட்டு இருக்காங்க, எப்படிப்பட்ட நல்ல மாற்றத்தை உணர்ந்துட்டு இருக்காங்கன்றது எல்லாமே நான் ஒரு பதிவுகளில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் இந்த பதிவு எதற்காக அப்படின்றத முதல்ல நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு கிரகங்கள் ரீதியான பலன்கள் நம்ம போன பதிவில் இந்த 2025 முடியறதுக்குள்ள இந்த 2 மாதம் என்ன ஃபாலோ பண்ணுன்றதை நம்ம சொல்லியிருந்தோம். இந்த பதிவில் கிரகங்கள் எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு கொடுக்க இருக்குன்றது தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஆகையால தான் தயவு செஞ்சு முழுமையாக பார்த்துருங்கன்னு சொன்னேன். ஐயா நான் திரும்பவும் சொல்கிறேன், ஒரே இந்த ஒரு விஷயத்தை சீக்கிரமாக சொல்லி முடிச்சிடுறேன். இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய உண்மை இதுதான். நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய உண்மை இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம்தான். என்னன்னா, ஒரு மனிதன் இருக்கான். அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் அந்த மனிதன் வாழ்க்கை என்னன்றதை சுயஜாதகம் சொல்லுது. அந்த மனிதனுடைய சுயஜாதகம் சொல்லுது அந்த மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்றத. அப்படிப்பட்ட அந்த சுயஜாதகம் மூலமாக அந்த மனிதனுக்கு வரக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்தையும் அனுபவிக்கும் போது அந்த மனிதனுடைய மனநிலை எப்படி இருக்கு, எதை நோக்கி போறான், எந்த சிந்தனையோட இருக்கிறான், யார் கூட பேசுறான், யார் கூட பழகுறான், எந்த எதிர்காலத்தை நோக்கி நகர்கிறான் என்பதை பொறுத்து பிரபஞ்சம் அவர்களுக்கான பலன்களையும் கொடுக்குது. அப்போ ஒரு மனிதன் சுயஜாதக ரீதியான பலன்களையும் பெறுகிறான். அந்த பலன்களை பெறும் பொழுது அந்த மனிதனுடைய மனதை பொறுத்து அந்த பிரபஞ்சமும் அந்த மனிதனுக்கு சில பலன்களை கொடுக்குது. அப்ப ஒரு மனிதனை சுயஜாதகம் பிரபஞ்சம் இரண்டுமே கவர் பண்ணுது, அதாவது வாழ்க்கையை நிர்ணயம் செய்யுது. சரிங்களா? இந்த தெளிவு தான் இங்கே முதல்ல நம்மளுக்கு தேவை. அதனால தான் நான் சொல்கிறேன், உங்களுடைய சுயஜாதகம் நீங்கள் போய் பார்த்து ஒரு நல்ல ஜோதிடத்தை பார்த்து, ஒருவேளை அந்த ஜாதகத்தில் உங்களுக்கு வேலைக்கான அமைப்பே இல்லைங்க, உங்களுக்கு தொழிலே வராது, காலம் போல் இந்த ஜாதகம் கஷ்டப்படணுன்னு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாலும் மனசுடைஞ்சு உக்காந்துராதீங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா இந்த உலகத்தில் நம்ம இந்த நொடி வரைக்கும் வாழ்ந்துட்டுருக்கோம். சரிங்களா? அடுத்த நொடியும் வாழ்வோன்ற நம்பிக்கையில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ இன்னைக்கு ஒரு விஷயம் இல்லைன்னு உக்காந்துட்டோம்னா நம்மளே அதுக்கு வழிவிட்ட மாதிரி. அப்புறம் நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஆஹா சொன்ன மாதிரியே நடந்துருச்சு, எதுவுமே நமக்கு செட் ஆகலைன்னு. ஐயா, வாழ்க்கைக்கான போராட்டமே ஒன்று இல்லைன்னா அதை அடையிறதுக்கான போராட்டம் தான் அந்த போராட்டம். அப்போ கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கடகராசியில் உச்சமாக இருந்து வக்கரம் பெற்று இருந்தார். இப்போ வரக்கூடிய இந்த 19ஆம் தேதிக்கு பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசி வீட்டுக்கு போகிறார்.
அதே இடத்துல வக்ரகதியில் இருக்கார். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கடந்த 10ஆம் தேதி விருச்சிக வீட்டுக்கு வந்திருக்காரு. 21 செவ்வாய் 21ஆம் தேதி தனுசு ராசி வீட்டுக்கு வருகிறார். ரெண்டு பேருமே தன்னுடைய ஆட்சி பலத்தால் இருந்து இப்போ ஆட்சி பலத்திலிருந்து அடுத்த வீட்டுக்கும் வர இருக்காங்க. அப்போ புதன் பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா விருச்சிகம் வீட்டிற்கு வருகிறார். அப்போ சனி பகவான் 12ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். சுக்கிரன் புதன் சேர்க்கை அப்படின்றதான் இந்த நேரத்தில் கடகராசிக்காரர்களுக்கு சில நல்ல மாற்றத்தை கொடுக்க இருக்கு. கடகராசிக்காரங்க யார், எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரி குணம் நலன் கொண்டவர்கள், எந்த மாதிரி சிந்தனை இவங்களுக்குள்ள இருக்கும், எதை நோக்கி போவாங்க, இவங்களுடைய சொந்த பந்தங்கள்லாம் எந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இருப்பாங்களா இல்லையான்றது எல்லாமே நம்ம கடந்த சில பதிவுகளில் தெளிவாக நம்ம பார்த்துருந்தோம். கடகராசிக்கார நண்பர்களே, வேலைக்கான நபர்கள், தொழிலுக்கான நபர்கள், சம்பாத்தியத்தை தான் உங்களுடைய உயிராக நினைப்பீங்க. நல்லா சம்பாதிக்கணும்ப்பா அப்படின்ட்டு. அதாவது சொந்த பந்தம், ஃபேமிலி, ஃப்ரெண்ட் சர்க்கிள்னு கூட உங்களால் அதிகமாக நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முடியாது. சரிங்களா? திறமைசாலியாக இருப்பாங்க. ஆனால் கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அதாவது இவங்க முன்னேற்றத்திற்கான இடத்துல வேலையை இவர்கள் செய்யலை அப்படின்னா, அதாவது எப்படி சொல்கிறது, உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய இடத்தில் நீங்கள் இருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களை வச்சு தான் வேற யாராவது முன்னேறிட்டு இருப்பாங்க. இதுதான் கடகராசிக்காரர்களுடைய பெரும்பாலானோருடைய ஜாதகங்கள் பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா இதுதான். திறமையாக இருப்பாங்க, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், எல்லார் வேலையும் இழுத்து போட்டு கூட இவங்க வேலை செஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு திறமைசாலி தான், வேலைக்கான நபர்கள் தான். ஆனால் முன்னேற்றம் இருக்கான்னு பார்த்து திரும்பி பார்த்தா இருக்காது. இவங்க பின்னாடி வந்தவங்களாம் கூட இவங்களை தாண்டி அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருப்பாங்க. அதுதான் இங்கே கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆக மொத்தம் கடகராசிக்காரர்களுக்கு கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையில நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்கணும். உங்கள் உழைப்பு போக வேண்டிய இடத்துக்கு கரெக்டாக போகணும். அது நீங்கள் கண்டிப்பாக அதாவது நான் இப்போ இந்த வார்த்தைகளில் சொல்லிடலாம், ஆனால் அந்த இடத்துல இருக்கிற நீங்கள், இந்த ராசியில் பிறந்த நீங்கள், இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கும் நீங்கள் இதையெல்லாம் கணிக்கணும்னா அனலைஸ் பண்ணணும்னு சொல்ல வரோம். எந்த இடத்துல இருக்கோம், எப்படிப்பட்ட நபர்கள் மத்தியில் இருக்கோம், நம்ம உழைக்கிற உழைப்பு அதுக்கான பலன் தான் நமக்கு கிடைக்குதா, சரி இந்த இடத்துல இருந்து நமக்கான இடத்துக்கு மாறணும்னா என்ன பண்ணணும், அவசர முடிவுகள் எதுவும் எடுக்கக்கூடாது, சரியான நேரம் பார்த்து சரியான முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை எடுக்கணும், என்ன பண்ணலாம் என்ன செய்யலான்று நீங்கள் கண்டிப்பாக. ஏன்னா பெரும்பாலானோர் பாருங்க போய் ஜாதகத்தை பார்ப்பாங்க, அங்கே வந்து இந்த இந்த 6 மாதம் இன்னும் ஒரு வருஷத்துக்கு நேரம் சரியில்லை, நீங்கள் எந்த பிஸ்னஸும் பண்ணாதீங்க அப்படின்ட்டாங்கன்னா எதுவுமே பண்ண மாட்டாங்க. கரெக்டா? இப்போ இதே ஒரு 10 வருஷத்துக்கு நேரம் சரியில்லைன்னு வைங்க, இந்த 10 வருஷத்துக்கு நீங்கள் என்ன தொழில் பண்ணாலும் ஒன்றும் ஆகாதுங்கன்ட்டாங்க. அப்போ அந்த 10 வருடத்தில் அந்த மனிதன் எந்த தொழிலும் பண்ணல அப்படின்னா அந்த மனிதன் எப்படி சாப்பிடுவான் 3 வேளை? அப்போ இங்கே நடைமுறையில் எது சாத்தியமோ அதையும் நம்ம யோசிச்சாகணும். அப்போ அந்த இடத்துல தான் அந்த மனிதனுக்கு சில தெளிவுகள் தேவை. எப்படி இதை நம்ம ஹேண்டில் பண்ண போகிறோம், எப்படி இதை நம்ம அணுக போகிறோம். இப்போ உங்களுடைய அந்த மனிதனுடைய சுயஜாதகத்தை போய் நீ யாராலையும் மாற்றி திருத்தி அடிச்செல்லாம் எழுத முடியாது.
அதில் இருக்கிறது இருக்கிறது தான். 10 வருஷம் டைம் சரியில்லையா, சரியில்லை, டைம் சரியில்லை, அப்படி தான் இருக்க போகுது. தொழில் ரீதியாக பண ரீதியாக ஜாக்கிரதையாக இருந்தாகணும். சரி, அப்போ நமக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் அந்த இடத்துல நம்ம ஏற்றுக்கணும். என்ன மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்? இந்த நேரத்தில் அதிகமான முதலீடு போடக்கூடாது. சரி ரைட், நான் அதிக முதலீடு எங்கேயும் போட மாட்டேன். அதே போல் ஒருத்தரை கண்மூடித்தனமாக நம்பி அவங்கள நம்பியும் பணம் போடுறதுன்றது ரிஸ்க். சரி ரைட்டு, நான் யாரையும் நம்ப மாட்டேன் இந்த டைமுக்கு. அதிகமாக முக்கியமாக வெளிநபர்கள், சரிங்களா, இவங்கள முழுமையாக கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது. சரி ஓகே, நான் அப்படி நம்ப மாட்டேன். ரைட்டு, அடுத்த விஷயம் என்ன? உடல் ரீதியான ஆரோக்கியம் ரீதியான விஷயங்களில் கவனமாக இருக்கணும். சரி, நான் டைமுக்கு சாப்பிட்றேன், டைமுக்கு தூங்குறேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன், உடற்பயிற்சி பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் தேவையற்ற நபர்களுடைய பழக்க வழக்கங்களை ஒதுக்க வேண்டும் அப்படின்னா, சரி இப்போ யார் யாரெல்லாம் நம்மக்கிட்ட நெகட்டிவாக பேசிகிட்டு இருக்கா, யார் யாரெல்லாம் நம்ம முயற்சிக்கான வேலைக்கான விஷயங்கள் இருக்கும்போது நம்மளை யார் டிஸ்டர்ப் பண்ணுறா, அந்த வேலையை கெடுக்கணும்னு நினைக்கிறா, யார் நம்மளை முன்னாடி போகட்டு பின்னாடி பேசுகிறான்னு இப்படிப்பட்ட நெகட்டிவான நபர்களுடைய லிஸ்ட் எடுத்து அவங்கக்கிட்ட இருந்து முதல்ல முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொஞ்சம் ஒதுங்கி நிற்க பார்க்கணும். சரிங்களா? இது போன்ற அந்த நேரத்தில் தேவையான இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் எடுத்துக்கிட்டு இப்போ வேலைக்கான விஷயத்தை முயற்சி எடுக்கிறப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, அங்கே சொன்ன மாதிரி பெரிய முதலீடெல்லாம் பண்ணாமல், ஐயா இந்த இடத்துல தான் நம்ம பிரெயினுக்கான இடத்த கொடுக்கணும், மூளைக்கான இடத்த கொடுக்கணும். என்ன? சரி, ஜாதகப்படி பார்த்தா அதிக பணம் போடக்கூடாது, யாரையும் நம்பக்கூடாது, இந்த 10 வருஷம் டைம் சரியில்லைன்னு சொல்லியிருக்காங்களா, சரி ஓகே. அப்போ அந்த 10 வருடத்திலும் நாம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? சாதுரியமாக யோசிக்கணும். எப்படி? அந்த நேரத்துலேயே நீங்கள் தொழில் பண்ணணும், ஆனால் பண்ணுற தொழில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கக்கூடாது. ஸ்மார்ட்டாக யோசிக்கணும். குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடிய விஷயங்களை நீங்கள் அப்ரோச் பண்ணணும். புதிய புதிய திட்டங்களை நீங்கள் வகுக்கணும். அந்த திட்டங்களுக்காகவும் அதிக செலவுகள் செய்துவிடக்கூடாது. இங்கே எல்லா விஷயங்களுக்கும் வழிகள் இருக்குது. யோசிப்பவனுக்கு, அதற்கான முயற்சி எடுப்பவனுக்கு திரும்பிய பக்கமெல்லாம் வழிகள் தான். அந்த முன்னேற்றத்திற்கான எண்ணம் இல்லாதவங்களுக்கு தான் கதவையே திறந்து விட்டாலும் அவங்க வரமாட்டாங்க. சரிங்களா? அவங்கள போய் கேட்டால், ஆனால் எனக்கு அப்படி ஆயிடுச்சுங்க, எனக்கு லாஸ் ஆயிடுச்சு, எனக்கு வழியே இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படி இப்படின்னு அவங்களுக்கு நடந்த அந்த சோகங்களையும் வேதனைகளையும் பகிர்வார்களே ஒழிய, அதன் மூலமாக பெற்ற அனுபவத்தால் அடுத்து என்ன விஷயத்தை யோசிக்கிறாங்கன்றதை அவங்க தெளிவாக சொல்ல மாட்டாங்க. இதை தான் இந்த நேரத்தில் நான் கடகராசிக்காரருடைய காதில் கொண்டு வந்து சேர்க்கணும்னு நான் நினச்சேன். கடகராசிக்கார நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு சுக்கிரனும் புதனுடைய சேர்க்கை சில நல்ல விஷயங்களை உங்கள் கண்ணில் பட வைக்கும். வேலைக்கான, தொழிலுக்கான, சரிங்களா? அது குறிப்பாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதி வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தில் கடகராசிக்கு 19ஆம் தேதி வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு வக்கரத்தில் குரு பகவான் இருக்குது. அதுக்கு மேலே இருக்கார். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 12ஆம் வீட்டுக்கு வக்கர ரீதியால் போக இருக்கார். சரிங்களா? அப்போ குரு பகவான் வக்கரமாக உச்சமாகி வக்கரம் பெறும் பொழுது குறிப்பாக பாருங்கள், வீட்டில் சில மனக்கசப்புகள் அந்த நேரத்தில் ஏற்படும், சில வாக்குவாதங்கள் ஏற்படும். அதை நீங்கள் பெருசுப்படுத்த வேண்டாம். ஐயா, கடகராசிக்காரங்களை பெரும்பாலும் நம்ம சொல்லியிருக்கோம், சொந்தக்காரங்களே இவங்களுக்கு அந்தளவுக்கு ஃபேவரபுளாக இருக்கவே மாட்டாங்க. பெரும்பாலும் பாருங்கள், இந்த ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா சொந்தக்காரங்க இவங்க மேலே வயித்தெரிச்சலில் தான் இருப்பாங்க, பொறாமையில தான் இருப்பாங்க. எப்பா எப்படி வாழ்கிறாங்க பாரு, அப்படி பண்ணுறாங்க, இப்படி பண்ண, இவங்க ஒரு சின்ன விஷயத்த பண்ணால் கூட அதை பெருசாக பேசுவாங்க. ஆனால் இதுக்காக இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்றது இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு தான் தெரியும். அப்போ ஒரு மனிதன் ஒவ்வொரு விஷயத்தையும் எவ்வளோ கஷ்டப்பட்டு அதற்கான நேரத்தை ஒதுக்கி உழைப்பை கொடுத்து அதை சம்பாதிக்கிறான். ஆனால் அதை எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் பார்க்கக்கூடிய மனிதன் ஈஸியாக ஒரே வார்த்தையில் அதை சொல்லிட்டு புறம் பேசிட்டு போயிடுறான். அதுதான் இங்கே பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயமே கடகராசிக்காரங்களுக்கு இதுதான். அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவுகளையும் சொல்கிறேன், கடகராசியில் பிறந்துட்டீங்களா யார் உங்களை பற்றி என்ன பேசினாலும் அதை மைண்டு கொண்டு வராதிங்க. உங்கள் லைஃப் ஃபுல்லாக அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க, ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும். ஏன்னா நீங்கள் நல்லது பண்ணாலும் அதை ஏதாவது ஒன்று கெடுக்கணும்னு உங்ககிட்ட ஏதாவது ஒரு விஷயத்த உங்களை பற்றி தேவையில்லாமல் பேசிட்டு தான் இருப்பாங்க. சரிங்களா? ஆகையால் நல்லதை யோசிங்க, நல்லதை பண்ணுங்க. பட் ஆனால் அதற்காக வரக்கூடிய எந்த கமாண்டையும் உங்கள் மைண்டுக்குள்ளே கொண்டு வராதிங்க, எந்த கருத்துக்களையும் உங்கள் மைண்டுக்குள்ளே கொண்டு வராதிங்க. ஏன்னா அதில் நிறைய கருத்துக்கள் உங்கள் மேலே பொறாமப்பட்டு வயிற்றெரிச்சலில் சில பேர் மாற்றிலாம் பேசுவாங்க. அதெல்லாம் போட்டு மனசை குழப்பிக்காதீங்க. அதே போல் வேலைக்கான விஷயத்தில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் மாறுறீங்க அப்படின்னாவே முதல்ல நகரக்கூடிய மாறக்கூடிய அந்த இடம் சரியான இடமான்றதை கடகராசிக்காரங்க எப்பவுமே அனலைஸ் பண்ணிக்கணும். ஏன்னா பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்களை வேலைக்கான விஷயத்தில் பயன்படுத்த தான் பார்க்குறாங்க. நிறைய பேர் இந்த ராசிக்காரருடைய ஜாதகம் பார்க்கும்போது, ஐயா என்ன நான் இத்தனை வருஷம் வேலை செஞ்சேன், ஆனால் எனக்கான அங்கே எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே எனக்கு கிடைக்காம பண்ணிட்டாங்க, கிடைக்கவே இல்லை, எனக்கு கொடுக்கவே இல்லை. அதனால தான் நான் கடகராசிக்காரங்களுக்கு எல்லாமே பதிவுகள் சொல்லும் போதே சொல்கிறேன், ஐயா நீங்கள் உழைப்பாளியாக இருக்கீங்க, சரி, நேரங்காலம் பார்க்காம வேலை செய்கிறீங்க, வேலைக்கான நபராக இருக்கீங்க, வேலைக்காரனாக இருக்கிறீங்க, எல்லாம் ஓகே, தொழிலுக்கான நபராக இருக்கீங்க, எல்லாம் ஓகே. ஆனால் அதை எங்கே கொடுக்கணும், எங்கே நமக்கான உழைப்பை கொட்டணும், அதுக்கான நேரத்தை எங்கே செலவு பண்ணணுன்றதை முதல்ல நீங்கள் அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு சரியான முன்னேற்றத்தை சரியான நேரத்தில் கொண்டு வந்து கொடுக்கும். இல்லைன்னா நேரமும் காலமும் நேரமும் காலமும் டக்கு டக்கு டக்குன்னு இங்கே யாருக்காகவும் ஒரு நொடி கூட வெயிட் பண்ணாது. காலங்கள் அதன் கடமை. மனிதன் தன் கடமையை செய்கிறானோ இல்லையோ, மனிதன் தன் கடமையை தவறினாலும் காலம் தன் கடமையை ஒருபோதும் தவறியதே இல்லை. ஏன்னா அது இயற்கை. இயற்கையை எதிர்த்து மனிதனால் எதுவும் செய்ய முடியாது. சரிங்களா? அப்போ நாம் எடுக்க வேண்டிய முயற்சி நம்ம எடுத்து தான் ஆகணும். ஆகவே கடகராசிக்கார நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் கண்ணில் பட வாய்ப்பு இருக்குது. அந்த நல்ல விஷயங்கள் வேலை சம்பந்தமாக இருக்கலாம், தொழில் சம்பந்தமாக இருக்கலாம், குடும்பம் ரீதியாக நண்பர்களோ சொந்த பந்தங்களோ இது போன்ற சில நல்ல செய்திகள் உங்களை தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதை நல்ல முதல்ல நீங்கள் அதை நம்புங்க, நமக்கான நல்ல எதிர்காலம் இருக்குங்க. ஏன்னா நிறைய நான் சில பதிவுகளில் சில பேர் கமெண்ட்டை நான் பார்த்தேன், ஐயா நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, பட் ஆனால் அதை நாங்கள் அந்த மாதிரி மைண்ட் செட்டில் இருந்து பார்த்தோம், நாங்கள் கடந்த ஒரு 2 வாரமாக அப்படி இருந்தோம், ஆனால் அதுக்கான உடனே அதுக்கான மாற்றம் கிடைக்கலையே அப்படின்னு. ஐயா நான் தெளிவாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம ஒரு தேட்டருக்கு போகிறீங்க, இல்லைன்னா ஒரு ரேஷன் ஷாப்புக்கு ஒரு ரேஷன் கடைக்கு போகிறீங்க, நமக்கான பொருளை நம்ம காசு கொடுத்து தான் வாங்குகிறோம், சும்மா வாங்க கிடையாது, காசு கொடுத்து தான் வாங்குறோம். ஆனால் அதுக்கும் நம்ம வெயிட் பண்ணி நமக்கான டைம் வர்றப்ப தான் நம்ம காசை கொடுத்து அந்த பொருளை வாங்குறோம். நான் காசு கொடுத்து தான் நான் வாங்குறேன், எனக்கு உடனே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம போய் அங்கே நின்னோம்னா நமக்கு முன்னாடியே 50 பேர் 100 பேர் நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க சும்மா இருப்பாங்களா? இதே போல தான் நம் வாழ்க்கையிலும் நீங்கள் நல்லதை பெறணும் அப்படின்னா நல்ல வைப்ரேஷனுக்கு டோட்டலாக நீங்கள் கன்வெர்ட் ஆகணும். இனி நீங்கள் சொன்ன மாதிரிங்க எங்கே நல்லது இருந்தாலும் என்ன தேடி வரணுங்க, அந்த அளவுக்கு என்கிட்ட வைப்ரேஷன் வேலை செய்யணுங்க. அதுக்கு நான் என்ன பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நல்லதை படிப்படியாக படிப்படியாக உங்கள் ஆழ் மனதில் விதைத்து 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 அந்த தேவையற்ற நபர்களிடமிருந்து, நெகட்டிவான நபர்களிடமிருந்தெல்லாம் நீங்கள் சில ஒதுங்கிறதுக்கான முயற்சியை நீங்கள் கண்டிப்பாக எடுத்து தான் ஆகணும், வேற வழி இல்லை. சில பேர்லாம் உங்களை எப்படா உங்களை கீழே தள்ளி உள்ளாலும் உங்கள் சொந்தக்காரங்களே சில பேர் கங்கணம் கட்டிட்டு திரியிற மாதிரின்னு சொல்லுவாங்க பாருங்க. சில பேர் இவங்களை எப்படியாவது ஒன்று இது பண்ணிடுறா அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்கள்ட்டலாம் நீங்கள் விலகி இருக்கிறது நல்லது. சொந்தக்காரங்கிட்ட இருந்து எப்படிங்க நாங்கள் விலகி இருக்கிறது அப்படின்னா, விலகின்னா அவங்க காலம்புள்ள அவங்க முகத்தையே பார்க்காம இருக்க சொல்ல, என்னன்னா என்ன, அவ்வளோதான். அப்படி இருந்துட்டீங்கன்னா அடுத்த கட்டத்திற்கு அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாற்றம் உங்கள் லைஃப்குள்ளே வரும். உடனே ஒரு விஷயத்தை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாவே அது நிலையான முன்னேற்றமாக இருக்காதுங்க. இதுதான் உண்மை. நீங்கள் நல்லதை அடையணும்னா அந்த ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம், தோல்வி, கஷ்டம், வேதனை, தடை, தாமதம், இதை அனைத்தையும் கடந்த ஒரு மனிதன், ஒரு பாதையில கல் முள்ளு மேடு குழி எல்லாமே இருக்கும், அதை கடக்கும் மனிதன் தான் அவன் நினைக்கிற இடத்த போய் அடைய முடியும். எல்லா இடமும் பஞ்சு மெத்தை போட்டு வச்சிருப்பாங்க, அது நம்ம நடக்க கூட தேவையில்ல, அந்த பஞ்சு மெத்தையில படுத்துக்கிட்டா கூட நம்மளை தூக்கி கொண்டு போய் அங்கே இறக்கி விட்டுருவாங்கன்னு நம்ம நினைக்கவே கூடாது. அப்படி நினைச்சோம்னா, அப்படி நம்ம நினைச்சு அங்கே உட்காந்துட்டு இருந்தோம்னா யாரும் நமக்காக வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க.
ஆகவே கடகராசிக்காரங்க இந்த விஷயங்களை நீங்கள் மைண்டில் பதிய வச்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் எதிர்காலத்திற்கான தேடலை ஆரம்பிங்க. நீங்கள் எதை தேடுறீங்களோ அந்த நல்லது உங்கள் லைஃப்குள்ளே வருங்க. இதை மறந்துடாதீங்க. நீங்கள் இந்த வீடியோக்கு ஏதோ லைக் வரணும், ஷேர் வரணும்லாம் நான் சொல்ல, இருக்கிற உண்மை இதுதான். உலகத்தில் இதுதான் நடக்குது. அந்த மனிதனுடைய சுயஜாதகமும் ஒரு பக்கம் அவனுக்கான பலன்களை கொடுக்குது. அந்த மனிதனுடைய எண்ணத்தை பொறுத்து, சிந்தனை பொறுத்து, எங்கே இருக்கான், யார் மத்தியில் இருக்கான், அந்த அதிர்வலைகளை பொறுத்து அந்த பிரபஞ்சமும் அந்த மனிதனுக்கு ஒரு சில பலன்களை கொடுக்குது. இந்த இரண்டும் சேர்ந்து தான் அந்த மனிதன் அதை அனுபவிக்கிறான். அவன் வாழ்க்கை எப்படி அமையுதுன்றது அங்கே தான் தீர்மானிக்கப்படுது. அதனால் இங்கே அனைவருக்கும் நல்ல எதிர்காலம் உள்ளது. இந்த பதிவை பார்த்தவர்கள் அனைவருக்கும் இனியாவும் நல்லதே நடக்கட்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.